எங்களுக்கு ஃபைவ் ஸ்டாருக்கு எத்தனை ஸ்டார் நீங்கள் கொடுப்பீங்க? ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருங்க. நன்றி சார், மகிழ்ச்சி.
வணக்கம், நான் உங்கள் கேபிஎன் கோபி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புதுக்கோட்டை டவுனில் இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி மேட்டுப்பட்டின்ற இடத்துல இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு டெரஸ் செட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த செட்டோட சைஸ் வந்து இருபத்தெட்டுக்கு முப்பத்தி அஞ்சு அப்படின்ற செட்டு. இதோட பர்பஸ் பர்பஸ் என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஹீட்டும் உள்ளே வரக்கூடாது, மழை தண்ணி உள்ளே வரக்கூடாதுன்னு தான் மெயின் காரணங்கள். வந்து இதை பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்தோம். இவங்க நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணாங்கன்னா, ஃபேஸ்புக் மூலியமாக நம்ம ஆட் கொடுத்துருந்தோம். அந்த ஆடை பார்த்துட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்க. வந்து பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்தோம். அதில் வந்து என்னென்ன பைப்பு, என்ன சீட் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போலோ Pipe யூஸ் பண்ணுறோம். சீட்டு வந்து ஜேஎஸ்டபிள்யூவில் Silver on plus one fifty G S M அப்படின்னு நம்ம போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தோம். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், நம்ம திருச்சியில் ஒரு செட்டு ஒன்று பண்ணதை. அந்த வீடியோ மாதிரியே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி, அந்த சீட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளுக்கு இந்த வியாபாரத்தை கொடுத்தாங்க. அதே போல் அவங்க கேட்டது எல்லாமே எனக்கு ஹெவியாக இருக்கணும், என்ன தான் காற்றடிச்சாலும் பறக்காது அப்படின்னாங்க. நம்ம அறநூறு செட்டுக்கு மேலே பண்ணியிருக்கோம். இது முடியல எந்த ஒரு காற்றுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. நாங்கள் சொன்னோம், இருந்தாலும் பரவாயில்ல சார், எங்களுக்கு ஹெவியாக போடுங்க, காசு கூட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போனாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ண நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஹெவி மெட்டீரியலை போட்டு நம்ம பண்ணி கொடுத்தோம். சரி, ஓகே, நம்ம எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம், ஏன்னா வீடியோ பார்த்தா இப்போ நிறைய பேர் வராங்க, இவங்களும் வீடியோ பார்த்தா வந்திருக்காங்க. அந்த வீடியோ பார்த்து அந்த கஸ்டமர் நல்ல விதமாக நம்மளை பற்றி சொன்னதுனால இவங்க நமக்கு வியாபாரம் கொடுத்துருக்காங்க. அதே போல் இவங்கள்ட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்ம நல்லா தான் பண்ணியிருக்கோமா இல்லை எதுவும் நாட்கள் டிலே பண்ணோமா அப்படின்ட்டு. சார் வணக்கம், உங்களை பற்றி சொல்லிக்கோங்க எங்கள் வியூவர்ஸுக்கு.
வணக்கம் சார். சார், நான் புதுக்கோட்டையில் கடை வச்சுருக்கேன். நான் ஃபேஸ்புக் பார்க்கும்போது உங்களோட விளம்பரம் பார்த்தேன். அப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது நிறையா செட்லாம் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபோனில் கேட்டேன். இப்போ நேராக வந்து பார்ப்போம்னாங்க, பார்த்தாங்க. பார்த்துட்டு ரெண்டு நாளில் வந்து மெட்டீரியல் நான் சொன்னது மாதிரியே செஞ்சு கொடுத்துருக்காங்க. எந்த விதமான குறையும் இல்லை, திருப்தியாக இருக்குது.
நீ சார், நீங்கள் பைப்பை எதிர்பார்த்த பைப்பு இருக்கா?
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுருக்கீங்க. நல்லா ஹெவியாக இருக்குது. போஸ்டர்லாம் நான் கேட்டது மாதிரியே பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷம் சார்.
எங்களுக்கு அஞ்சு ஃபைவ் ஸ்டாருக்கு எத்தனை ஸ்டார் நீங்கள் கொடுப்பீங்க?
ஃபைவ் ஸ்டார் கொடுத்துட வேண்டியது தானே.
நன்றி சார், மகிழ்ச்சி. வேறு எந்த உதவியாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
நன்றி சார். நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.